Hi guys, Ya Tamil viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? அப்ளிகேஷன் ரிசீவ்டு கண்டென்ட்ஸ் not வெரிஃபைடுன்னு சொல்லிட்டு, அதாவது நாட் வெரிஃபைடுன்னு சொல்லவும் எல்லோரும் மிரண்டு போயிருக்காங்க, என்னுடைய பாரம் ரிஜெக்ட் ஆயிருன்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ அது மனசுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போட்டுருங்க. கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆக சான்சஸ் இல்லை. இது வந்து யாரோட வேலை அப்படின்னா எஸ்எஸ்சி போர்டோட வேலை. உங்களுக்கு so photo, sign, okay, so காசு, ஸோ அந்த நிறச்சதில் ஸோ ஏதாவது மிஸ்டேக் கரெக்ஷன் பண்ணியிருந்தீங்களா, அதெல்லாம் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் சக்ஸஸ்ஃபுல் வந்துருந்துச்சு அப்படின்னா, இது மட்டும் ஆகலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க. ஸோ அதனால் யாருமே பயப்படாதீங்க. போன தடவை அந்த மாதிரி இருந்தது கூட அவங்களுக்கு கூட ஃபாரம் வந்துட்டு வந்துருச்சு, அட்மிட் கார்டு வந்துருச்சு. ஸோ அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஆச்சு. ஓகே, ஸோ ஃபோட்டோவில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு, சிக்னேச்சரில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு, ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் அதுவும் அதுவும் not verified, அந்த ஃபோட்டோ ஃபோட்டோ not successful இல்லை, பெண்டிங் அப்படி இருந்தால் மட்டும்தான், இதுவும் வெரிஃபைடு இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா. அப்போனா உங்களுக்கு அட்மிட் கார்டு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுவும் கன்ஃபார்மாக எப்போ தெரிஞ்சிடும் அப்படின்னா, நீங்கள் எக்ஸாம் டேட் புக் பண்ணுவீங்களா, ஸ்டால் டேட் புக்கிங், அதாவது ஷிஃப்ட்டுக்கும் டேட்டும் புக் பண்ணுவீங்களா, பதிமூணாந்தேதி ஓப்பன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ பதிமூணாந்தேதி ஓப்பன் ஆகலை அப்படின்னா ரெண்டு நாள் மூணு நாள். ஸோ அது பதிமூணாந்தேதி சொல்லியிருக்காங்க ஆப்ஷனாக, நீ இதுலேருந்து வரல, பட் ஆனால் பதிமூணாந்தேதி எப்போ வேணாலும் உங்களுக்கு ஓப்பன் ஆகலாம். ஓகே, புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இருபத்தி மூணாந்தேதினா இருபத்தி மூணாந்தேதி ரெண்டு நாள் மூணு நாள் முன்ன பின்ன கூட போகலாம். ஓகே, ஸோ அதனால் ஸோ அன்னைக்கு உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். ஓகே, ஸோ அதனால் யாரும் பயப்படாதீங்க, உங்களுக்கு கன்ஃபார்மாக எல்லாத்துக்குமே வந்துடும். அதுக்கப்புறமும் நம்ம மெயில் எதுக்கு அனுப்ப சொன்னோம் அப்படின்னா, ஸோ ஸோ எஸ்எஸ்சி போர்டுக்கு இந்த இந்த உங்கள் பையில் போயிருந்துச்சு அப்படின்னா, ஸோ அவங்க பார்த்தாங்க, ஸோ பார்வைன்னா ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா ஸோ அவங்க பார்த்துக்குருவாங்க. ஸோ அதனால் யாருமே பயப்படாதீங்க, உங்களுக்கு கன்ஃபார்மாக ரிஜெக்ட் ஆகாது. ஸோ நீங்கள் எக்ஸாம் அட்மிட் கண்டிப்பாக வரும். ஃபோட்டோ, ஸோ இதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கண்டிப்பாக வராது. ஓகே, ஸோ எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. S S C board application review receive பண்ணுவாங்களா, அவங்க பண்ணலைன்னா அவங்களுடைய தப்பு, உங்கள் மேலே தப்பு இல்லை. அதனால் கண்டிப்பாக அட்மிட் கார்டு வந்துடும். இதனால நிறைய பேர் படிக்காமல் இருக்கீங்க. என்னுடைய பாரம் ரிஜெக்ட் ஆயிருந்தா படித்து என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே முட்டாள்தனம் அதுதான். ஓகே, அந்த தவறை பண்ணாதீங்க, உட்காந்து படிங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய், ஜெய் ஹிந்த்.